சினிமாவில் கேப்டன் ஆஃப் the ship என்றாலே அது இயக்குனர்கள் தான். அவர்களே எனக்கென என படங்களை இயக்கி முன்னணி நடிகர்களையே முணங்க வைத்து விடுகின்றனர். இயக்குனர்களுக்கு முன்னணி நடிகர்கள் படங்கள் கிடைப்பதே குதிரை கொம்பாக உள்ள நிலையில இந்த ஆண்டு அப்படி கிடைத்த பெரிய வாய்ப்பை தவறவிட்ட டாப் 5 இயக்குனர்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் அகமத். ஜெயம் ரவி, நயன்தாரா கால்ஷீட் கிடைத்து கூடவே விஸ்வரூபம் வில்லன் கால்ஷீட் வரை கிடைத்த நிலையில யுவன் சங்கர் ராஜா இசையில் இயக்குனர் அகமத் இறைவன் என டைட்டிலை எல்லாம் தாறுமாறாக வைத்துவிட்டு சைக்கோ படத்தை எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்லாமல் எடுத்து வைத்து இந்த ஆண்டு பெரிய பிளாப் படமாக இறைவன் படத்தை கொடுத்து விட்டார். உதயநிதியை வைத்து கடைசியாக மனிதன் படத்தை எடுத்த அகமத் பல ஆண்டுகள் கழித்து வாய்ப்பு கிடைத்ததும் கோட்டை விட்டு விட்டார். அடுத்தது ஜப்பான் ராஜமுருகன். கார்த்தியின் 25வது படம் என்கிற லட்டு போன்ற வாய்ப்பு கிடைத்த நிலையில அதை வைத்து தட்டி தூக்காமல் ஆரம்பத்திலே ஹீரோவுக்கு எய்ட்ஸ் என கார்த்தி ரசிகர்களை கடுப்பாகிவிட்டார். ஜோக்கர், ஜிப்சி படங்களை இயக்கிய ராஜமுருகனுக்கு இந்த ஆண்டு கிடைத்த நல்ல வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அடுத்தது சந்திரமுகி 2 இயக்கிய பி வாசு அவர்கள். சந்திரமுகி திரைப்படம் 3 ஆண்டுகள் தொடர்ந்து ஓடியது. அந்த டைட்டிலுக்கே படம் 100 நாள் ஓடியிருக்கும். ராகவா லாரன்ஸ், கங்கனா ரணாவத், லக்ஷ்மி மேனன், வடிவேலு என நட்சத்திர பட்டாளத்தை வைத்துக் கொண்டு தன்னுடைய சந்திரமுகி படத்தின் ஸ்பூஃப் படத்தை எடுத்து பல ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்த பெரிய வாய்ப்பை பி வாசுவும் வேஸ்ட் பண்ணிவிட்டார். அடுத்தது அகிலன் கல்யாண கிருஷ்ணன். பொன்னியின் செல்வன் எனும் பிரம்மாண்ட பிளாக் பஸ்டர் படத்தில் நடித்த முதல் ஜெயம் ரவியை இந்த ஆண்டு அவசர அவசரமாக நடிக்க வைத்து அகிலன் எனும் படத்தை கொடுத்து ஆல் அவுட் செய்து விட்டார். அதிலும் பிரியா பவானி சங்கருக்கு அந்த போலீஸ் கெட்டப் போட்டதை பலரும் ட்ரோல் செய்து தள்ளினர். அடுத்தது Annapoorani Nilesh Krishna. Lady super star நயன்தாராவின் 75வது படமான அன்னபூரணி படத்தை இயக்கும் வாய்ப்பு நிலேஷ் கிருஷ்ணாவுக்கு கிடைத்தது. சங்கர் பட்டறையில் இருந்து வந்த அட்லியைப் போலவே இவரும் நல்ல ஹிட் படத்தை கொடுப்பார் என எதிர்பார்த்த நயன்தாராவுக்கே அல்வா கொடுத்து விட்டார். இவர்கள் மட்டுமின்றி மேலும் சிறு பட்ஜெட்டில் முதல் பட வாய்ப்பு கிடைத்ததும் பல இயக்குநர்கள் பல்வேறு சூழ்நிலை காரணமாக வெற்றியை ருசிக்க முடியாமல் போய்விட்டனர். சில பிரபல இயக்குநர்கள் படங்கள் பார்க்க படு சுமாராக இருந்தாலும் நடிகர்களின் ஃபேஸ் வேல்யூ காரணமாக பாக்ஸ் ஆபீஸில் வசூல் குவிய தப்பித்துள்ளனர்.